நம்முடைய தமிழீழ உறவுகள் கொத்து கொத்தாக கொன்றளிக்கப்படும் பொழுது தமிழ்நாட்டில் முதலமைச்சராக இருந்து கொண்டு வேடிக்கை பார்த்து கொண்டிருந்த ஐயா கலைஞர் அவர்களுடைய ஆட்சி காலத்தில் தான் இந்த சிறப்பு முகாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் உருவாக்கப்படுது. இந்த சிறப்பு முகாமை உருவாக்கியவர் ஐயா கலைஞர் அவர்கள். உண்மையிலேயே எதற்காக இந்த சிறப்பு முகாம் உருவாக்கப்பட்டுச்சுன்னா அவர்கள் பல்வேறு காரணங்கள் சொல்லலாம். ஆனால் உண்மையிலேயே இது எதற்காக உருவாக்கப்பட்டுச்சுன்னா சிங்கள அரசை மகிழ்விப்பதற்காக திமுக அரசு உருவாக்கிய ஒன்றுதான் இந்த சிறப்பு முகாம். அன்று நம்முடைய தமிழீழ உறவுகள் கொத்து கொத்தாக கொன்றளிப்பதற்கு ஐயா கலைஞர் அவர்கள் காரணமா இருந்தாரு. இன்றைக்கு முப்பத்தி ரெண்டு ஆண்டுகளுக்கு மேலாக சிறப்பு முகாம் என்ற பெயரில செயல்பட்டு கொண்டிருக்கிற இந்த சித்திரவதை முகாமில், இந்த கொடுஞ்சிறையில அடிப்படை வசதிகள் கூட இல்லாமல் நம்முடைய ஈழ உறவுகள் கொல்லப்படுவதற்கும் இறப்பதற்கும் அவருடைய மகன் ஐயா ஸ்டாலின் அவர்கள் காரணமா இருக்காரு. இப்ப கூட ஐயா கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் மாரடைப்பால உயிரிழந்துட்டாங்க. இந்த சிறப்பு முகாம் என்பது யாருடைய கட்டுப்பாட்டுல இருக்குன்னா தமிழ்நாடு அரசோட கட்டுப்பாட்டுல தான் இருக்கு. தமிழ்நாடு அரசோட கட்டுப்பாட்டுல தான் இருக்கு. இதை உருவாக்கியது இந்த தமிழ்நாடு அரசு தான். இதை உருவாக்கியவர்களால் இதை வந்து மூடுவதற்கும் அதிகாரம் இருக்கு. இவர்கள் கடவுச்சீட்டை கொடுத்து இவர்கள் எந்த நாட்டிற்கு போகணுமோ அந்த நாட்டிற்கு அனுப்பி வைப்பதற்கும் இவர்களிடம் அதிகாரம் இருக்கு. ஒரே ஒரு கையெழுத்தான், ஒரே ஒரு கையெழுத்தால அவருடைய ஒட்டுமொத்த பிரச்சனையும் இவர்கள் சரி செய்ய முடியும். ஆனால் செய்ய மாட்டாங்க. ஏன்னா இவர்கள் வேற யாருக்காக இங்க வேலை பார்த்துட்டு அதை செய்ய மாட்டாங்க. நான் ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான், இங்க பாத்தீங்கன்னா இப்ப ரெய்டு விட்டுட்டு இருக்காங்க எல்லா இடத்துலயும். நம்ம naamtamilar katchi பிரமுகர் வீடுகள்ல, நிர்வாகிகளோட வீடுகள்ல ரெய்டு விடுறாங்க. எங்க அண்ணன் மதியனா ரொம்ப பாவம், அவ்வளவு ரொம்ப அப்பாவி. ஏற்கனவே எங்க நாம் தமிழர் கட்சியில யூடியூப் சேனல் வச்சுட்டு கண்டனே இல்லாம சுத்திட்டு இருக்காங்க. அவர்களுக்கு பெருமை சேர்க்கும் விதமாக, naamtamilar katchi பிள்ளைகளுக்கு பெருமை சேர்க்கிற விதமாக, எங்களையும் மகிழ்விக்கிற விதமாக எங்களுடைய வீடுகளையும் நீங்கள் சோதனை நடத்திருக்கீங்க. ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மே வரை தமிழ்நாட்டில திராவிட கட்சிகள் உங்களால என்ன ஆட முடியுமோ ஆடிங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மேக்கு பிறகு தமிழ்நாட்டில் எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் எடுப்பது மட்டும்தான் முடிவு, எடுப்பது வைப்பது மட்டும்தான் சட்டம். அதுவரை எவனாலும் ஒண்ணும் பண்ண முடியாது. நன்றி. நாம் தமிழ்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.